எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ல் 55வது நாள் சனிக்கிழமை முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோவாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பார்க்க வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. விஜய் சேதுபதி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்காங்கன்னா அவங்கவுங்க வந்து சில பிரச்சனைகள்லேருந்து அவங்களுக்கான ஜோடியை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஒன்று உள்ள சர்வே ஆகிறதுக்காக இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ டாஸ்க்குக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு ஜோடியை சேர்ந்துக்கிறாங்க. அந்த ஜோடியை சேர்ந்துக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன, அதுக்குள்ளே இருக்கிற சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதி இன்றைக்கி கேள்வி கேட்க போகிறார். அது அப்படியே இன்டர்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து வியன்னா கூட பேசிகிட்டு இருக்குது, கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிட்டு பேசிகிட்டு இருக்கிறது, ப்ளஸ் அரோராட்ட பேசிகிட்டு இருக்குது, இதெல்லாம் வந்து காட்டுறாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வாரம் வந்து வசமாக மாட்ட போகிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஜே தான் போகிறார். ஏன்னா முடிக்கும் போது சொல்லிட்டாரு, இந்த வாரம் வீட்டு தலைவர் ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கே இருந்தாருனே தெரிலல, ஸோ அவரை பற்றி என்னன்னு சொல்லி விசாரிக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்போ இந்த வாரம் வந்து மெயினாக ரோஸ்ட் வாங்க போகிறது எஃப்ஜே தான். ஏன்னா எல்லா விஷயத்திலும் நிறைய விஷயங்களை வந்து எஃப்ஜே வந்து நிறைய கண்டென்ட்டை வந்து கொடுத்துட்டு போயிருக்காப்புல. உதாரணத்துக்கு ஒரு டாஸ்க் இந்த நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த ஹாஸ்டல் வார்டன் டாஸ்க்கு கொடுக்கும்போது கூட அதுலேயும் வந்து ஏகப்பட்ட உணர்ச்சி வசப்படுறது, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொருத்தங்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மிங்கிள் ஆகிட்டு பேசிகிட்டு இருக்குது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து எஃப்ஜே பண்ணிட்டு இருந்தாப்புல. கனிக்கு வந்து தனி சப்போர்ட் பண்ணுறாப்புல, வியனாக்கு தனி சப்போர்ட் பண்ணுறாப்புல, அவருக்குன்னு ஒரு தனி உலகத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த உலகத்துலேருந்து அவர் கொஞ்சம் மீட் எடுத்துகிட்டு வந்து கேள்வி கேட்கணும். 2 வாரமாக நீ வந்து வீட்டு தலையாக இருந்திருக்க, என்ன பண்ணிட்ட? போன வாரம் தான் சரியாக பண்ணல, மொதல் வாட்டி பண்ண சரியாக பண்ணல, ஆனால் இந்த வாரம் நீ என்ன பண்ண, உனக்கிட்ட பொறுமைங்கிறதே கிடையாது அப்படிங்கிற பல கேள்விகளை வந்து விஜய் சேதுபதி எடுத்து வைப்பார்னு நினைக்கிறேன். ப்ளஸ் கமுதின், அதுக்கப்புறம் பார்வதி, அதுக்கப்புறம் நம்மளுடைய அரோரா, இவங்க 3 பேர்த்துடைய அந்த கதைகள், அவங்களுக்குள்ளே வந்த டிஸ்கஷன், அவங்களுக்குள்ளே வந்த சண்டைகள், பொறாமைகள், அதை கேள்வி கேட்குறாரா அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஏன்னா பார்வதி மேலே தனி அக்கறை விஜய் சேதுபதி சாருக்கு இருக்குது, அதனால் அவர் கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வியன்னா அண்ட் எஃப்ஜே 2 பேரும் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த உல்டா என்ன சொல்கிறது, இந்த காமெடி கலந்த இந்த லவ் ட்ராக் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து எடுத்து கேள்வி கேட்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வாரம் வந்து இந்த காதல் சம்மந்தப்பட்ட வாரமாக இருக்கும், ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட வாரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஹவுஸு தலை இருக்காங்க இல்லை, அவங்க அந்த கண்டென்ட்டை எப்படி பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுத்த வேலையை ஒழுங்காக பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத அழுத்தமாக கேள்வி கேட்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வாரம் தாண்டி போச்சு, கண்டிப்பாக இதுக்கப்புறம் வெளியே போக வேண்டியவங்களோட எண்ணிக்கையை வந்து ரொம்ப ஹார்ஸாக வெளியே தள்ள வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே உட்காந்து சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களையும் வந்து இப்போ ஒழுங்காக கேம் ஆட விடாமல் ஒரு என்ன சொல்லுவாங்க அது பேர், குரூப்பிசம், ஃபேவரட்டிசம் இதெல்லாம் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே சில பேர் இருக்காங்க. இந்த வாரம் கனி வேறு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கனி வெளியே போகிறாங்கன்னா எஃப்ஜே ரொம்ப ஃபீல் பண்ணுவான் பாவம். ரொம்ப அந்த தாய் பிள்ளை அப்படிங்கிற பாசத்தெல்லாம் 2 பேரும் மாற்றி மாற்றி பயங்கரமாக பொழிஞ்சிக்கிட்டாங்க. அப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் வியன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு லவ்வர் இருக்காங்கன்னு வியன்னாக்கு சொன்னாங்க. அதையும் தாண்டி எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழஞ்சி அதுக்கப்புறமேட்டு ரொம்ப அந்த நட்பு வந்து பயங்கரமாக பாராட்ட முயற்சி பண்ணிட்டு இருந்த விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி அரோராவும் கமருதீனும் 2 பேரும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பார்த்திங்கன்னா பொழிஞ்சிக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், அதை பார்த்துட்டு பார்வதி வந்து ரொம்ப உணர்ச்சிவசப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி விவாதத்துக்கு உள்ளாக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் விஜய் சேதுபதி இப்போ எப்படிப்பட்ட ஆள்னா, அதை ஃபுல்லாகவே வந்து பர்சனல் வேலையெல்லாம் பர்சனல் கண்டென்ட்லாம் வந்து எடுத்து பேச மாட்டார். அப்படிப்பட்ட ஆள் தான் விஜய் சேதுபதி. இதெல்லாம் எடுத்து கேள்வி கேட்பாரா அப்படிங்கிற முழுமையான தகவல் நமக்கு கிடையாது. பட் ஆனால் கேட்பாரு அப்படின்னு நம்பலாம். ஸோ இந்த வாரத்தை இந்த ப்ரொமோ ஃபஸ்ட்டு ப்ரொமோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கட் பண்ணாங்களோ அதே அளவுக்கு ப்ரொமோவுடைய கண்டென்ட்டும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது கமெண்ட் எழுதுங்க. நம்ம அதுக்கப்புறமேட்டு நெக்ஸ்ட் ப்ரோமோலேருந்து நமக்கு லீடு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.